கையில் வந்து எலும்பு உடைஞ்சவங்க இந்த எலும்பொட்டி தழையை கோழி முட்டை வெண்கரு விட்டு அரைச்சி மேலே பத்து போட்டு கட்டு போடலாம். அவங்களுக்கும் இது இந்த எலும்பு கூடுறதுக்கு வழிவகுக்கும்.
இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L one L two L three L four L five disc complaint, கொடக்கழுத்து வலி, குதிங்கால் வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு விலகிருக்கு, ஜெவ்வு கிழிஞ்சிருக்கு, ஜெவ்வு தேஞ்சிருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதை எப்படி பயன்படுத்தினா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சமூகம் ஆதிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை சிகரம் செம்மனையா இருக்காரு. ஐயா ஒரு மூலிகை பற்றி சொல்ல போறாரு. அது பேர் வந்து எலும்பொட்டி. இப்போ காமிக்கிறது தான் எலும்பொட்டி. பாருங்க, இந்த துவரம் பூ இருக்குல்ல, துவரக்காய், அந்த பூ மாதிரியே இருக்குது. இதோடைய காய் பாருங்க, டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்குது. அவரைக்காய் மயரே அங்கங்கே அங்கங்கே விட்டுருக்கு. இதனுடைய இலை பாருங்க, இதுதான் எலும்பொட்டி இலை. தெரியுதுங்களா? என் கையில் இதுதான் எலும்பு எலும்பொட்டி இலை. சரிங்களா? இந்த இடத்துல நிறைய பயிரிட்டிருக்காரு. இது எல்லா வகையான எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும், மூட்டு வலி, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்குமே கேட்கும். இது நர்சரியில் கிடைக்கும், இல்லைனா மூலிகை வளம் நிறைந்த இடங்களில் கிடைக்கும், இல்லைனா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பொடியும் வாங்கிக்கலாம். இப்போ ஐயா கிட்ட இதனுடைய முழு தகவலையும் நம்ம கேட்க போகிறோம். ஐயா சொல்லுங்கள். ஐயா, இதை பறித்து சாப்பிட்டு காமிக்கிறேன்னு சொன்னீங்களே?
ஆமாம்.
பறித்து சாப்பிட்டு காமிங்க ஐயா. பூச்சி இல்லாத எடுங்க, எனக்கு தண்ணி இல்லை, அதனால தான். உங்கள் கையில் பார்த்தீங்கன்னாக்கா எலும்பொட்டி நல்லா பூவோட இலையோட வச்சுருக்கீங்க. நான் என் கையிலும் இலை இருக்குது.
ஆமாம்.
இதை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
எலும்பொட்டி தழை வந்து பெரும்பாலும் எலும்புகள் வலு பெறுவதற்காக சாப்பிடுவாங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய வச்சு பொடி செய்து இந்த பொடியை கற்கண்டு பொடியும் சம அளவு சேர்த்து காய்ச்சிய நாட்டு பசும்பாலில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு எலும்பு வலுவில்லாதவர்கள், எலும்பு ஒடிந்தவர்கள் இவங்கெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வரும்போது அந்த எலும்பு சீக்கிரத்தில் கூடும். அதே போல் இதை அதே ஃபார்முலாவில் சாப்பிட்டுட்டு வரும்போது ஜவ்வு தேய்மானம், ஜவ்வு விலகல், ஜவ்வு பலகீனம் இதெல்லாம் வந்து அதுக்கும் இதை சாப்பிடலாம், அதுக்கும் வேலை செய்யும். அதே போல் கையில் வந்து எலும்பு உடைஞ்சவங்க இந்த எலும்பொட்டி தழையை கோழி முட்டை வெண்கரு விட்டு அரைச்சி மேலே பத்து போட்டு கட்டு போடலாம். அவங்களுக்கும் இது செம்மையாக வந்து அந்த எலும்பு கூடுறதுக்கு வழிவகுக்கும். இப்படி ஒரு சிறந்த மூலிகை இது. அடுத்து இந்த பூவை எடுத்து இந்த பூவை நல்லா காய வச்சு பவுடர் ஆக்கி விளக்கெண்ணெயை போட்டு, விளக்கெண்ணெய் அதை காஸ்ட் ஆயில்னு சொல்லுவாங்கல்ல, ஆமணக்கெண்ணெய், அந்த எண்ணெயில் போட்டு நல்லா குழச்சி தேமல் இருக்கிற இடத்துல போட்டு போட்டுட்டு வந்தோம்னா தேமல் சீக்கிரத்தில் மறைஞ்சிரும்.
ஓ ஐயா, இந்த நான் முக்கியமாக ஒரு கேள்விக்குள்ளே வரேன். இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L one L two L three L four L five disc complaint, கொடக்கழுத்து வலி, குதிங்கால் வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு விலகிருக்கு, ஜெவ்வு கிழிஞ்சிருக்கு, ஜெவ்வு தேஞ்சிருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த எலும்போட்டி இலையை எப்படியெல்லாம் எடுத்துக்கினா நல்லது? ஏன்னா எலும்போட்டி இலை பெரும்பாலும் எல்லா மக்களுமே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதை எப்படி பயன்படுத்தினா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும்?
ம் அதான் நார்மலாகவே வந்து இதை நல்லா காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கணும். பொடியாக்கி வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு பொடி இருக்கோ அந்த அளவுக்கு கற்கண்டு பொடி கூட சேர்த்துடணும்.
ம்
சேர்த்து வச்சுக்கிட்டு காய்ச்சிய பசும்பாலில் ஒரு ஸ்பூன் இதை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது இந்த எல்லா பிரச்சனையும் நல்லா சரியாகும்.
சரியாகும்
சரியாகும், சாப்பிட்லாம். ஏன்னா இது ஒரு உணவு தான், சாப்பிடக்கூடியது.
ஆ
சாப்பிட்டு பார்த்தோன்னா வழவழன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
இரும்பு சத்து நிறைய இது, கால்சிய சத்துக்களும் நிறைய, கால்சிய சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் ம் மூலிகை.
அப்படிப்பட்ட ஒரு மூலிகை மூலிகை.
நண்பர்களே கேட்டுக்கணுங்க, இதுக்கு மேலே பெருசாக நான் கேள்வி அங்கே ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இப்போ இந்த மூலிகையை ஐயா ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, அதையும் பாருங்கள். இந்த ரெண்டு மூலிகையும் பார்த்தீங்கன்னாக்கா எலும்பொட்டி மூலிகை தான். அவங்க கையில் பாருங்கள் காமிக்கிறாங்க.
ம்
ஐயா அந்த கையை காமிங்க. இது நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நீலி என்ற அவுரி கசக்கி வச்சுது, இன்னும் அந்த கலர் போல பாருங்க.
நீலி
அதான் க கையை காமிங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த எலும்பொட்டி இலை வச்சுருக்காரு. ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத அவங்கக்கிட்டே கேட்கலாம். சாப்பிட்டு காமிங்க ஐயா. அப்படியே சாப்பிட்றாங்க ரெண்டு பேருமே. சொல்லுங்க ஐயா, என்ன டேஸ்ட்டில் இருக்குது? நல்லா மெண்டு நல்லா சுவைச்சு சொல்லுங்களேன்.
கசப்பும் இனிப்பும் கலந்துருக்குது.
இனிப்பும் கலந்துருக்கு,
இன்னும்
குழ குழப்பு
கொல கொழப்பும் இருக்குது, பச பச அந்த பச பச பிரிப்பு பச பிரிப்பு.
குழகுழப்பு, பசை பசை.
Okay okay okay.
ஜாயிண்ட்டுக்கெல்லாம் நல்லா வலுவாக இருக்கும்.
ஜாயிண்ட்டுங்களுக்கு நல்லா வலுவாக இருக்கும் இதெல்லாம் சாப்பிட்டா.
வலுவாக இருக்கும். ஆமாம்.
என்ன நண்பர்களே, எலும்பொட்டியின் மருத்துவ பயன்களை முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இதெல்லாம் எங்ககிட்ட எங்கேயா கிடைக்கும், நான் எங்கே நான் டவுனில் இருக்கேன், சிட்டியில் இருக்கிறேன்றவங்களுக்கு எலும்பொட்டி இலையால் செய்யப்பட்ட அந்த மூலிகை பொடியும் அந்த ஆயிலும் ஐயா கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஆனால் கம்பல்சரியெலாம் இல்லை, இந்த மூலிகையே போதுமான. இது கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க, இல்லாதவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இதுதான் எலும்பொட்டி இலை ஒரிஜினலாக இருக்கிற அந்த மூலிகை, சரிங்களா? சூரணம். இதோட ஒரு சில மூலிகைகள்லாம் ஐயா காம்பினேஷன் போட்டிருக்க நல்லாயிருக்கும். இது அதிலிருந்து எடுத்து காய்ச்சி எடுக்கப்பட்ட ஒரு ஆயில், சரிங்களா? இது மூட்டு வலி முதுகு வலிக்கு சரியாகும். ஜவ்வு தேய்மானம் விலகி இருக்குது, ஜவ்வு தேய்மானம், ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, புடக்கழுத்து வலி, L one L two L three L four L five, இந்த டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டு, எல்லா வகையான வலியும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான சூரணம். ஒரிஜினல் எலும்பொட்டி இலையாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆயிலாக வாங்கிக்கோங்க, வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.